Hi friends, வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 13/9/2024 Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா Nirmal லாட்ரியில் NR 397வது குழுக்கள் நண்பர்களே. ஸோ இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும். இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் செலக்ட் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ஸோ மறக்க வேண்டாம், இந்த நம்பரில் ஒரு கண் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம 12/9/2024 ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 329 312 அடிச்சிருக்காங்க நண்பர்களே. நம்மளோட கெஸிங் என்ன கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஓவராலாக வந்து நம்ம எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதில் 312 வந்து ரிசல்ட்டாக கொடுத்துருக்காங்க. நம்ம பெஸ்ட் கமெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளோட நான் என்ன ரிசல்ட் கொடுத்துருக்கேங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டுட்ருக்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு இல்லாமல் நம்ம இருக்க முடியாதனால கண்டிப்பாக உங்களோட ஆதரவு தேவை. நீங்கள் ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு முழுசாக ஆதரவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடனே வந்து சேருங்கிற சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்மளோடது 12ஆம் தேதியோடது இந்த நம்பரில் ஒரு கண் இருக்கட்டும். நான் முன்னாடி எப்போதுமே சொல்கிற ஒரு விஷயம் தான், இந்த நம்பரில் ஒரு கண் இருக்கட்டும்னு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்குள்ளே இருக்கிற ஒரு போர்டு ஒரு நம்பர் வந்து நமக்கு ரிசல்ட்டாக வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம இந்த இதில் சொன்னதுலேயே ஒரு நம்பர் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. அடுத்து நம்ம என்ன வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 1 2 பாஸ் ஆகிருக்கு. அழகாக ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ இதில் 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் நம்ம 3 வந்து அழகாகவே சான்ஸாக கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் 2 வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக சான்ஸ் நிறையா இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த கனெக்ஷன் நம்பருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக power number connection number sorry power number connection number plus வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் இருக்கிறது ஒரு நம்பர் தான் போர்டிலேருந்து வந்திருக்கு. மீதி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மிக்சிங்கில் வந்திருக்கு நண்பர்களே. அதுலேயும் வந்து பார்த்தீங்க எஸ்பெஷலி 2க்கு ஒரு சான்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா 9 7 வந்திருந்தாங்கன்னா 5 2க்கும் உண்டான சான்ஸ், 8 வந்தாலும் 2ம் 5க்கும் சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதனால் 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். 2 சக்ஸஸ்ஃபுல்லாகவே வந்திருக்கு. நம்ம 2 எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணியிருக்கோங்கிறத பார்க்கலாம். 3 எப்படி யூஸ் பண்ணியிருக்கோங்கிறத பார்க்கலாம். 1 3ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்கோம். 1 3 1 3க்கு பதிலாக 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் அதிக இடத்துல யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதில் 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னாலும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக எந்த போர்டு எந்த இடத்துல கொடுக்கணுங்கிற மாதிரி காம்பினேஷனே இல்லாமல் போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓவராலாக சொதப்பியாச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா 1 3 சான்ஸ் இருக்குது, 2க்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 3மே மிக்ஸ் பண்ணாமல் விட்டாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டில் மிக்ஸ் பண்ணாமல் விட்டாச்சு நண்பர்களே. சாரி எக்ஸ்ட்ரீம்லி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம இதில் கொடுத்துருக்கோமா கெஸிங்கில் இங்கே வந்து சாரி ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் வந்திருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தாலும் அங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 32ங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கொடுக்கல. ரெண்டை வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவாலிட்டியாக தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். 4க்கும் 3க்கும் தான் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். 3க்கும் 7க்கும் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஆனால் 3க்கும் 2க்கும் கனெக்ஷன் நம்ம எங்கேயுமே வைக்கல. அதே மாதிரி 3க்கும் 1க்கும் கனெக்ஷன் எங்கேயும் வைக்கல நண்பர்களே. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் நம்ம கொஞ்சம் இதாகிடுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற நம்பரில் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் 397 739. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷனில் கொடுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவே நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு 3 நண்பர்களே. ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்னு சொல்லியிருந்தேன். அதனால் இம்பார்ட்டன்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9க்கும் 3க்கும் காம்பினேஷன் கொடுத்தது மாதிரி இங்கே 1க்கும் 2க்கும் காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். இங்கே 1 2 காம்பினேஷன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1 3ஓட காம்பினேஷன். இது ரெண்டோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் பண்ணோன்னாக்கு 100% நமக்கு வின்னிங் மாதிரி தான் தெரியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற 3 எடுத்து நம்ம இங்கே வைக்கணும். இங்கே இருக்கிற 9 நம்ம தூக்கியிருந்தாலும் 3 இங்கே வச்சிருந்தோம்னா தான் ஜெயிச்சிருந்திருக்கும். 3 வைக்காம விட்டாச்சு நண்பர்களே. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக 3 யூஸ் பண்ணியிருக்கேன் நண்பர்களே. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பி போர்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் சி போர்டுக்கு வந்து சாரி சி போர்டில் 2 யூஸ் பண்ணாமல் விட்டாச்சு. ஸோ அது வந்து ரொம்ப வருந்தத்தக்கக்குரியது தான் அப்படிங்கிற சொல்லிட்டு ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாகவே நம்ம 2 பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். யார்கிட்டையும் சொல்லல, 2 அழகாக வந்து பாஸ் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதை அனலைஸ் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நல்ல ஒரு கெஸ்ட் கொடுத்துருக்கேன். வாங்க நம்ம அதை போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக்கை ஒன்று போட்டுவிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் ஒரு கொடுக்குற ஒரு லைக்கும் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ லைக் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வெற்றி பாதையை நோக்கி போக முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெஸ்ட் கமெண்ட்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குணாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி நல்ல ஒரு அருமையான ஒரு நம்பர் கொடுத்துருக்காரு குணாம்சி, சாரி கங்காதுரை, சாரி கங்காதுரை ஃபுல் ரிசல்ட் கொடுத்துருக்காருங்க. 321 32 13ங்கிற நம்பர். இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பராக இருந்திருந்ததுனால் கண்டிப்பாக வந்து பாக்ஸ் நம்பர் தான் போட சொல்லியிருக்காரு அவர். ஸோ பாக்ஸாக போட்டிருந்தோம் அப்படின்னா 213 100% இங்கேயே டேரெக்டாக ஃபர்ஸ்ட் நம்பரே வின்னிங் கொடுத்துட்டார் கங்காதுரை. Thanks Gangadurai, ரொம்பவே நன்றி. அடுத்து ராஜகுரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 2 கொடுத்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி அச்சு வினோத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 41 45 05ங்கிற நம்பர் கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி மணிகண்டன் உண்மையாலுமே அவரும் ஃபென்டாஸ்டிக். மணிகண்டனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பாக்ஸ் நம்பர் அழகாக 100% வின்னிங் கொடுத்துருக்காருங்க. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பேர் வின் கொடுத்துருக்காருங்க, அழகு அழகு போல். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகமது நாசர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 826 747 கொடுத்துருக்காங்க. அதில் 2 பாஸ் ஆகிருக்கு. குடாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 92 கொடுத்துருக்காங்க. 97 927 97 கொடுத்துருக்காங்க. 853 92 49 கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்த நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக்சிங் நம்பர்ஸ் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கெஸ்ஸிங் கொடுத்துருக்காரு. Thanks friend. GVM ரோட்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னா 35 30 83 80 இந்த மாதிரி இதில் கான்வர்சேஷனில் வந்து நிறைய கொடுத்துருக்காருங்க. ஏ போர்டுக்கு வந்து 3 அழகாக கொடுத்துருக்காருங்க. உண்மையுமே சூப்பர். 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின் ஆயிருக்கு. Thanks friend. சுல்தான் மாமா வந்து பார்த்தீங்கன்னா 0 1 2 3 கொடுத்துருக்காருங்க. 0 1 2 3 உண்மையாலுமே அழகான பாக்ஸ் நம்பர் வின் ஆயிருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவரோட சேர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 நம்பர் 3 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சக்ஸஸ்ஃபுல் கொடுத்துருக்காங்க. சூப்பர் உண்மையாலுமே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சுதாகர் வந்து பார்த்தீங்கன்னா 270 கொடுத்துருக்காங்க. செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்கன்னாக்க 829 829 கொடுத்துருக்காங்க. 2 ஆல் போர்டில் பாஸுங்க. ஸ்ரீராம் வந்து பார்த்தீங்கன்னா 0875 கொடுத்துருக்காருங்க. ராஜ்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 39 23 கொடுத்துருக்காங்க. 23 அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 23 வந்து ஏசி வந்து அழகாக வின் ஆயிருக்கு. AC box number. அதே மாதிரி ருத்ரா சிவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ருத்ர சிவன் 18 சி போர்டுக்கு 7 கொடுத்துருக்காருங்க. அபூங்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 5 கொடுத்துருக்காங்க. சுருளி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 543 656 143 கொடுத்துருக்காங்க. அதில் 3 பாஸ் ஆயிருக்குங்க. 3 ரெண்டு இடத்துல யூஸ் பண்ணியிருக்காரு, பாஸ் ஆயிருக்கு. பவர் சரவணன் வந்து பார்த்தீங்கன்னாக்க 835 50 55 56லாம் கொடுத்துருக்காருங்க. 3 மட்டும் அதில் பாஸ் ஆயிருக்கு. இருந்தாலும் சூப்பர் கமாண்ட் தான். ஜெகதா வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 6 கொடுத்துருக்காங்க. பாண்டி பிடிஆர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 949 499 412 கொடுத்துருக்காருங்க. அழகாக முன்னாடி 412. பிசி டேரெக்டாக வின் கொடுத்துருக்காருங்க. சூப்பர். பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வின் கொடுத்துருக்காருங்க. அழகாக வின் ஆயிருக்கு. Super, thanks friend. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குமார் மலர் வந்து பார்த்தீங்கன்னா 8, எஸ்கே வர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 0 1 கொடுத்துருக்காருங்க. 1 பாஸ் ஆயிருக்கு அழகாக. Super, thanks friend. Kumaran வந்து பார்த்தீங்கன்னா 9 5 3 5 3 வந்து ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்கு. Thanks friend. அடுத்து கார்த்திக் ஏகே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 261 கொடுத்துருக்காருங்க. 231 இருந்தாக்க ஆல் போர்டு அழகாக பாஸ் ஆயிருந்திருக்கும். சூப்பர். உண்மையிலே பாக்ஸாக தான் கொடுத்துருக்காருங்க. ஒரு இடையில வந்து 6க்கு பதிலாக 3 இருந்ததுன்னா பாக்ஸ் வின் ஆயிருந்திருக்கும் நண்பா. சூப்பர். உங்களோட கமெண்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. ஏகே கிருஷ்ணா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 41 55 42 85 0 83லாம் கொடுத்துருக்காங்க. சூப்பர், நல்ல ஒரு கமெண்ட் தான். ஜமால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 2 கொடுத்துருக்காருங்க. சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. Thanks Jamal. Selvarani வந்து பார்த்தீங்க அப்படின்னா 242 கொடுத்துருக்காங்க. 2 சி போர்டில் வின் ஆயிருக்குங்க. Super, thanks friend. அதே மாதிரி சத்யன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 242 அவரும் கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே சி வின் ஆயிருக்கு. அடுத்து வந்து ஜான்சி நல்லூர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 225 கொடுத்துருக்காங்க. 2 வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஏ போர்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் சி போர்டில் வின் ஆயிருக்கு. தேவலாவணி வந்து பார்த்தீங்கன்னா 993 9993 915 கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி அமிர்தராஜா வந்து பார்த்தீங்கன்னா 24 26 கொடுத்துருக்காங்க. அக்பர் ஜுபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 607 கொடுத்துருக்காங்க. முபாரக் வந்து பார்த்தீங்கன்னா 865, கருப்பு ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா 545, சைதா சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 275, அதில் 2 பாஸ் ஆயிருக்கு.
பிரபாகரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 129 கொடுத்துருக்காருங்க. 123 இருந்தாலும் அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. சூப்பர் நம்பர் கொடுத்துருக்காருங்க. மணிகண்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மணிகண்டன் ஆர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 576 கொடுத்துருக்கார். சிரிஜா மாதவன் வந்து பார்த்தீங்கன்னா 111 கொடுத்துருக்காருங்க. 111 வந்து பார்த்தீங்கன்னா 1 வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டு பாஸ் ஆயிருக்கு. Thanks friend. SK Shanmugam வந்து பார்த்தீங்கன்னா 959 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி GK Mahesh வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரி ஃப்ரெண்ட், முன்னாலுமே எக்ஸ்ட்ரீம்லி சாரி, உங்கள் பேர் விட்டு போனதுக்கு ரொம்பவே வருத்தப்படுறேன். இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் கொடுங்க, கண்டிப்பாக உங்கள் பேரை நான் சொல்லுவோம். மிஸ்ஸிங் my comment அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்ஸிங் my கமெண்ட்னு சொல்லி போட்டிருந்தீங்க. Sorry, extremely sorry friends, sorry friend. கண்டிப்பாக GK Mahesh வந்து கண்டிப்பாக சொல்லுவேன் நான். மறக்காமல் கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க நண்பர்களே, நண்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவரோட சாரி சொல்லிக்கிறேன் நண்பா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூவரசன் வந்து பார்த்தீங்கன்னா பூவரசன் விஜய் 342 கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே 3 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி டேரெக்டாக வின் ஆயிருக்கு. ஒரு 1 மட்டும் இடையில ஆட் பண்ணியிருந்தாருனாக்கா 100% வின்னிங் ஆயிருந்திருக்கும். Thanks friend. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிளிப் வந்து பார்த்தீங்கன்னாக்க 122 கொடுத்துருக்காங்க. 1 2 அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. Thanks friend. Arya வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 08076. அதே மாதிரி சங்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 089 098 கொடுத்துருக்காங்க. அர்ஜுன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 086. முருகன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 641 கொடுத்துருக்காருங்க. 1 மட்டும் அதில் பாஸ் ஆயிருக்கு. சந்துரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 492. சி வந்து சந்துரு வின் பண்ணி கொடுத்துருக்கார். சந்துரு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சந்துருவும் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே சி போர்டு வந்து வின்னிங் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாருங்க. Thanks friend. Maideen வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 96 86 90 79 18. அவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 வச்சு கொடுத்துருக்காருங்க. சூப்பர், உண்மையாலுமே அருமையான கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. Thanks நண்பா. ரெண்டாவது மாணிக் விஷன் டெலிவிஷனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கும் ரொம்பவே நன்றி, உங்களுக்கு ஸ்பெஷல் thanks. அதே மாதிரி மாணிக் விஷன் டெலிவிஷன்ஸை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. அதே மாதிரி அசாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 260 295. பிரகாஷ் வந்து பார்த்தீங்கன்னா 72 39ங்க. இதில் வந்து 231 கொடுத்துருந்தாருன்னா சூப்பரான பாஸாக இருந்திருக்கும். பாக்ஸ் நம்பர் 3 டிஜிட் அழகாக வின் ஆயிருந்திருக்கும். Okay friends, thanks friends, thanks for your comments. உண்மையாலுமே எல்லாருமே நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்பவே நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரொம்பவே நன்றி நண்பர்களே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறீங்க. ரொம்பவே கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றின்னு சொல்லிட்டு மறக்காம நண்பர்களே, நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டு விட்டுருங்க. மறக்காமல் ஷேர் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்தும் நிறைய கமெண்ட்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக அங்கேருந்து நம்ம பாஸ் நோக்கி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நீங்களும் கமெண்ட் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு நமக்கு தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிற சொல்லிட்டு இன்றைக்கி வாங்க ஃப்ரெஷ்ஷாக நம்ம பார்க்கலாம் ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 2 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. உண்மையாலுமே நிறைய சான்சஸ் இருக்குது 9க்கும் 2க்கும். அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4க்கும் 0க்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5 7க்கு சான்சஸ் அதிகம். அதே மாதிரி பவர் நம்பர்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி பார்க்குறோம் அப்படின்னாக்கு இந்த பவர் நம்பரில் 2 நம்பரில் ஒரு நம்பருக்கு கண்டிப்பாக 100% சான்சஸ் இருக்குது. அதில் வந்து என்ன நம்பர்னா 2க்கும் 8க்கும் வாய்ப்புக்கு அதிகம். அதே மாதிரி கனெக்ஷன் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் சும்மா வெறுமே கொடுக்குற நம்பர் இல்லைங்க. கனெக்ஷன் நம்பர் இந்த போர்டில் இல்லாத நம்பர் கண்டிப்பாக கனெக்ட் ஆகி வந்துட்டு இருக்குங்க. இதில் ஒரு நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் நம்பரை கனெக்ட் ஆகி வந்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த 1 3 6ல் ஒரு நம்பர் வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சமான நம்பர் கண்டிப்பாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோட கால்குலேஷன் படி நான் கொடுக்குற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 3 வந்தால் ரிப்பீட்டடாக 3 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறனால இங்கேருந்து நான் செலக்ட் பண்ணி கொடுக்குற நம்பர் 3 நண்பர்களே. இங்கேருந்து செலக்ட் பண்ணோன்னா மறுபடியும் ரிப்பீட்டடாக 2 செலக்ட் பண்ணி கொடுக்கலாம். இங்கேருந்து எந்த நம்பர் செலக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு your choice, உங்களோட சாய்ஸில் விட்டுருங்க. உங்களோட சாய்ஸில் நீங்கள் என்ன வேணாலும் செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் தான். உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் இந்த நம்பரை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா கண்டிப்பாக அந்த நம்பரை அவாய்ட் பண்ணிக்கிறேன் நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு இதோட மிக்சிங் கால்குலேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னென்ன கொடுத்துருக்கோங்கிறத பார்க்கலாம் வாங்க. ABC numbers 3 digit mixing. 3 digit mixing வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்னோட மொத்தமாக வந்து டோட்டலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் தான் இந்த நம்பர். இது உங்களோட கணக்கு வழக்கில் இருந்துன்னா எடுத்து யூஸ் பண்ணும்போது அதை பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணிக்கோங்க, சேஃப் அண்ட் சைடாக இருக்கும். சப்போஸ் உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் வரலன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களேங்க சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுத்துருக்க நம்பர் 945 207 427 950 578 402 122 327. இது ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக கொடுக்குறேன். அதே மாதிரி 635 825 நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ 3 2 1 இந்த மாதிரி காம்பினேஷன் வந்ததுனாலும் அந்த நம்பருக்கு உண்டான சான்சஸும் அதிகம். ஸோ இன்றைக்கி நான் கொடுத்துருக்க 2 சான்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 நம்பருக்கும் சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த 2 நம்பருக்கு கனெக்ட் பண்ணாலும் சரி, எந்த விஷயம் பண்ணாலும் சரி, இந்த 2 நம்பருக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா இது ஒரு ஆப்ஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா 3 வந்தால் ரிப்பீட்டட் 3, 1 வந்தால் ரிப்பீட்டட் 1, 2 வந்தால் ரிப்பீட்டட் 2. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமையறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 வந்தால் 6 இல்லை 9 வர்றது சான்ஸும், 1 வந்ததுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க ரிப்பீட்டடாக 1 வரலாம். இல்லை அப்படின்னு சொன்னாக்க 1க்கு பதிலாக 0 சம்திங் நம்பர்ஸ் வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 1 1 திருப்பி ரிப்பீட்டடாக 3 கூட வரலாம். இல்லை 2ம் வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. 2 வந்தால் எப்போதுமே உங்களுக்கு தெரியுங்க 5 7 2 இந்த நம்பர் தாங்க ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த நம்பருக்குள்ளே இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்பர் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன் 3க்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நண்பர்களே.
மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கிறத சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களோட நம்பர் இந்த மாதிரி ஏதாவது கால்குலேஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா guarantee number ABBC AC numbers. இது வந்து முழுக்க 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 பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் ஒரு ட்ரிக்கை பேஸ் பண்ணி எடுத்தது தாங்க. இந்த மாதிரி ட்ரிக்கு இன்றைக்கி நம்மளோட பாட்சா பழிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக பழிக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 1 2ஓட காம்பினேஷன், 3 5ஓட காம்பினேஷன், 0ஓட காம்பினேஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 நம்பர் மட்டும் நான் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். இதில் எனக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு மட்டும்தான் ஒரு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த நம்பரில் எந்த நம்பர் செலக்ட் பண்ணாலும் உங்களோட கணக்கு வழக்கும் நம்மளோட கணக்கு வழக்கும் ஒன்றா இருந்தால் மட்டும் பாக்ஸ் நம்பராக எடுத்து யூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லைன்னா விட்டுறலாம். உங்களுக்கு என்ன நம்பர் வருதுன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு மறுபடியும் ஒரு தடவை உங்களுக்கு எனக்காக ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சேனல் இருக்குது, Manik Vision television, Manik Vision TV அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணாலே வரும். நான் வந்து லிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்து லிங்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லாஸ்ட்டில் இருக்கும், லாஸ்ட் பிலோவில் இருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க செலக்ட் பண்ணி எடுக்கலாம். அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி டேரெக்டாக நம்மளோட சேனலுக்குள்ள போயிடும். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 Digit Guessing Numbers கொடுத்துட்ருக்கேன். மறக்காமல் நமக்கு ஒரு ஆதரவு கொடுத்துருங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பரில் டெய்லியுமே மேக்ஸிமம் பவர் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இந்த பவர் நம்பர் படி பார்த்தீங்க அப்படின்னா 337, 531, 695 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்க நம்பருங்க. உங்களோட கணக்கு வழக்கில் எந்த நம்பர் வந்தாலும் அந்த நம்பரை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். உங்களோட நம்பர் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் நண்பர்களே. அடுத்து இதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் அந்த நம்பரை நீங்கள் பாக்ஸாக யூஸ் பண்ணிட்டா சேஃப் அண்ட் சைடாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கேஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தேதி வந்து 13/9/2024. இன்றைக்கி மீன்ஸ் நாளைக்கு தான். 13/9/2024 வந்து இதோட கூட்டுத்தொகை 498. ஸோ 498ங்கிற ஒரு நம்பரும், 121ங்கிற ஒரு நம்பரும், 139 1 அப்படிங்கிற நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கில் இருந்து கிடைச்ச நம்பர். உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பர் நம்மளோட கணக்கு வழக்கில் சேர்ந்ததுன்னா அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அது என்ன நம்பரோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இதுலேருந்து நான் கெஸ் பண்ணி கொடுத்துருக்க நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 121 நான் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். இங்கே இருக்கிற நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 531 கொடுக்கலாம் பவர் நம்பரில். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 1க்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு என்ன நம்பர் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். ஆல்னு போட்டு நம்பரை டைப் பண்ணி விட்ருங்க நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆல் the best friends. இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்களை உங்களுக்கு சொல்லிட்டு வீடியோ பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி.
மறுபடியும் உங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டு விட்ருங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye friends.